சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரும்பற்ற புலியூரானை சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, அப்பெருமானார் அருளிச் செய்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலமாக சிவபெருமானாருடைய பெருமைகளையும் அவருடைய அருள் திறத்தையும் அரணாருடைய நாமம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன் சிறியேன் சிவபாலா. இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து திருமுறை ஆசிரியர்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு இன்றைய சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். சிவனருட் செல்வர்களே, சிவன் அடியார்களே, சிவ அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறது என்ன அப்படின்னா, அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் திருவடி போற்றி. மாணிக்க வாசக பெருமானார் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு தோல் நோக்கம் என்ற பதிகத்தில் 10வது பாடல்ல இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். பெருமான் அவருடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறத நாமெல்லாம் உணரணும். சிவபெருமானாருடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறத நாமெல்லாம் உணரணும். சிறு தெய்வ வழிபாடுகள் அதிகமாக இருக்கின்ற இப்ப அப்படி சிறு தெய்வங்கள் எல்லாம் யாரை வணங்குகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த திருவாசகத்துல படிச்சோம்னா முழுக்க முழுக்க தெரிஞ்சிடும். இந்த திருத்தோள்நோக்கம் பதிகத்திலே நம்ம படிச்சோம்னா தெரிஞ்சிடும். அடுத்தபடியே திரு உந்தியார்ல படிச்சோம்னா சிவன் பெருமானுடைய ஆற்றல் என்ன, தக்கனுடைய வேள்வியில எப்படியெல்லாம் அங்க போயிட்டு அவரு தன்னுடைய வீர செயல்கள் என்ன, பெருமானாருடைய திறம் என்ன, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் போற்றி அப்படின்னு சொல்ற மாதிரி பெருமான் உலகுக்கு ஒருவன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், இப்படி பெருமான் தான் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதி வடிவாகிய முதல்வன். அப்படி அவர் அருள் திறத்த இந்த பாட்டுல மாணிக்க வாசக பெருந்தகையார் ஒரு சிறிய கருத்தை இங்கே உங்களோடு சொல்றாரு. அதை எனக்கு தெரிந்த வரையில பாடி அதற்கு உண்டான பொருளை உங்களோடு நான் பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிந்தனைக்குள் செல்வோம். சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருவாசகம் திருத்தோள் நோக்கம் 10வது பாடல். திருச்சிற்றம்பலம். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய, பங்கயம் ஆயிரம் பூவில் ஓர் பூ குறைய, தங்கண் இடந்து அரண் சேவடி மேற் சாத்தலுமே. தன்கண் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சங்கரன் எம்பிரான் சக்கரமார்கருளியவா. சங்கரன் எம்பிரான் சக்கரமார்கருளியவா என்றெங்கும் பரவினாம் தோள் நோக்கம் ஆடாமோ. என்றெங்கு பரவினாம் தோள் நோக்கம் ஆடாமோ. ஓ திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருந்தகையார் இந்த பாடல்ல என்ன கருத்தை சொல்கிறார்? சிவபெருமான் அரண், அரண் அவர் என்ன சொல்றார், சிவபெருமான் என்ன சொல்றார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நம்ம சிந்திக்கிறோம். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய, ஆயிரம் தாமரை பூக்களில் ஒரு பூ குறைய. இது முதல்ல இந்த பொருளை முதல்ல இந்த பாட்டுக்கு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நம்ம விளக்கத்துக்கு போவோம். தன் கண் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே. ஆயிரம் தாமரை பூக்களில் ஒரு பூ குறைய தம் தாமரை போன்ற கண்ணையே தோண்டி சிவபெருமானாருடைய சிவந்த திருவடியின் மேல் சாத்தலும் என்றது பொருள். அப்புறம் சங்கரன் எம்பிரான் சக்கரம் மார்க்கு அருளியவா.
இந்த திருவடியில தன்னுடைய கண்ணை தோண்டி தாமரை பூவுக்கு பதிலா சிவபெருமான் திருவடியில போட்டாச்சு. அப்படி சங்கரன் எம் தலைவனுமாகிய பெருமான் திருமாலுக்கு சக்கரப்படையை அருளினார். சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவா என்று எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் ஆடாமோ. இதனுடைய பொருள் என்ன தெரியுங்களா? இது திருமாலுக்கு கையில வச்சிருக்காரு இல்லையா சக்கரப்படை. இந்த திருமாலுக்கு சங்கரன் சக்கரமார்க்கு அருளிய பேர் அருளை பாடி நாம் எல்லாம் தோல் நோக்கம் ஆடுவோம் என்றவாறு இந்த பாடல் அமைகிறது. இந்த தோல் நோக்கம் ஆடுவதை பத்தி நம்ம ஏற்கனவே சிந்திச்சிட்டோம். பெண்கள் எல்லாம் தோலை தொட்டு விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு. அதுல வெறும் சொல்ல வச்சு அப்படி இப்ப வேற ஏதோ வார்த்தைகளை வச்சு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே தாமும் ஒரு பெண்ணாக மாறி பெருந்தகையார், மாணிக்க வாசக பெருந்தகையார் அப்படி சிவபெருமானாருடைய அருள் வரலாற்றை அவருடைய பெருமைகளை சொல்லி இந்த தோல் நோக்கம் ஆடும்போது இவரும் அந்த பெண்களோடு சேர்ந்து விளையாடுவது போல இந்த பாடல் அமைய பெற்றது. ஆக இந்த பாட்டுக்கு என்ன பொருள் விரிவாக சொல்லணும் அப்படின்னா, இது நம்ம திருமாலுக்கு சிவபெருமான் சக்கர படையை கொடுத்தாரு. இந்த சக்கரப்படையை வச்சு அவர் சலந்தரனை தீர்த்து கட்டினாரு. சக்கரத்தை வச்சிருக்கவருக்கு அவ்வளவு பெருமை அப்படின்னா அப்ப சக்கரத்தை கொடுத்தவருக்கு எவ்வளவு பெருமை இருக்கணும்? அதை தான் இங்க சொல்றாரு மாணிக்க வாசக பெருந்தகையார். இத ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. யாரு? நம்ம காழிப்பிள்ளையார் ஞானசம்பந்தர் சொல்லுவாரு, சக்கரமார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அப்படிம்பாரு. இந்த சக்கரம் அவருக்கு அருளினது நம்ம சிவபெருமான் அப்படிங்கிறத அவரும் சொல்லுவாரு. ஆக இதுக்கு என்ன பொருள் சொல்றாரு சுவாமி, என்ன விரிவா நம்ம பார்க்கணும்னா, இந்த திருமால் ஒரு நாள் என்ன பண்ணாரு, இந்த நடராசர் தான் எப்ப பார்த்தாலும் கூத்த ஆடிக்கிட்டே இருக்கிறாரு, ஏன் நமக்கெல்லாம் ஆட தெரியாதா, நம்ம ஆட மாட்டோமான்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு பேராசை என்ன பண்ணாருன்னா, திருமால் ஒரு நாள் அந்த விகட கூத்து ஆடினார். அப்படியே விகட கூத்து ஆடினாரு. அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும்போது பெருமாள் அந்த அவர் அணிந்திருந்த அந்த பிரம்ம கபாலம் என்ன பண்ணுச்சு, பார்த்து சிரிச்சிருச்சு. யாரு? சிவபெருமான் கழுத்துல இருந்த பிரம்ம கபாலம். அந்த கபாலம் அப்படியே பார்த்து சிரிச்சுது. வாயை திறந்து ஆன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த திருமால் வச்சிருந்த அந்த சக்கர ஆயுதம் என்ன பண்ணுச்சு, தவறி போய் நேரம் கூட இருந்து நேரம் அந்த இதுக்குள்ள வந்துச்சு. இந்த பிரம்ம கபாலம் முழுங்கி போச்சு. முழுங்கி போச்சு. என்னடா அது எங்க போச்சுன்னு அவருக்கு தெரியல. முழுங்கிருந்தா பார்த்துட்டாரு. அடடே, சிவபெருமான் தலையில கழுத்துல போட்டிருந்த அந்த கபால மாலை போயிட்டு இந்த சக்கரத்தை முழுங்கி வச்சா நம்ம இப்ப என்னடா பண்றது, இவருக்கு என்ன பண்றது ஒன்னும் புரியல.
இந்த திருமால் என்ன பண்ணாரு, இந்த சக்கரைப்படையை காணுமேன்னு சொல்லிட்டு சக்கரை இந்த கையில இருந்த சக்கரைப்படை இல்லைன்னா அவருக்கு அங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவிச்சாரு. ஐயோ சக்கரத்தை கையில இருந்து போச்சே, நம்ம என்ன பண்றோம், இது என்ன பண்ணணும்னா நம்ம இது பண்றது வாங்கணுமே எப்படியாவது, நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சிவபெருமான்ட்ட தானே இதை வாங்கினா இது மறுபடியும் இது போயிடுச்சே அப்படின்னு. இந்த சக்கரத்தை வாங்கினாரு சிவனேன்னு சும்மா வச்சுக்கிட்டு இருக்கப்படாது. திரும்ப இவருக்கு ஒரு ஆசை, அந்த விகட கூத்தை இவர் அவரு ஆடுறாருன்ட்டு இவரும் ஆடணுமா, ஏன் இந்த விளையாட்டு ஆடினாரு. சக்கரத்தை பிரம்மகபாலம் முழுங்கிடுச்சு. மறுபடியும் எங்க போகணும்? தலைவர்கிட்ட தான் வரணும், சிவபெருமான்ட்ட தான் வரணும். ரொம்ப தவிச்சாரு. அந்த சக்கரத்தை அப்படி மீண்டும் பெற வேண்டினாரு. நேரா எங்க வராரு தெரியுமா? திருவீழிமிழலைக்கு வராரு. அங்க வந்து கேட்கிறாரு. அவங்க எல்லாம் சொல்றாங்க சிவபெருமான மறுபடியும் வழிபடணும். கேட்ட உடனே சொல்லிவிடுறாங்க. அப்படி என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து ஆகம விதிப்படி ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை மலர் கொன்று இறைவனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க சக்கரம் உங்களுக்கு கிடைச்சிடுங்கிறாங்க. அப்ப அவர் உடனே இந்த திருவீழிமிழலையில ஆகம விதிப்படி ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை பூவை கொண்டுட்டு வந்து இறைவனுடைய பாதத்துல போட்டு வழிபட்டு வந்தாரு. சரின்னு வழிபட்டு வந்துட்டே டெய்லியும் இப்படியே பண்ணிக்கிட்டு வர்றாரு. அப்புறம் அவர் அப்புறம் மனசு அவர் கருணையின் வடிவமாச்ச, கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி கருணையின் அப்படி கருணை புரிகிறார். இறைவன் ஒரு நாள் என்ன பண்றாரு, திருமாலுடைய சிவபக்தியை பார்த்து ரொம்ப வியந்து போறாரு. ஆஹா பரவாயில்ல, திருமால் நமக்கு இவ்வளவு இந்த அளவுக்கு சிவ பூஜை பண்றாரு அப்படின்னு அவருடைய சிறப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகறிய செய்ய வேண்டும், நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் வந்து உலகறிய செய்வதற்காக என்ன பண்ணாரு, ஒரு நாள் அவர் 1000 பூவை வச்சு பூசை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வச்சவரே திரும்பி வந்து எடுக்கிறாரு. இவர் நிறைய இடத்துல வச்சு வச்சுட்டு எடுப்பாரு. ஏன்னா ஓட்டை கொடுத்தாரு, ஓட்டை எடுத்துக்குவாரு. துணியை துவைச்சு காய வைப்பாரு, துணிமை போய் இவரே போயிட்டு அந்த திருக்குறிப்பு தொண்டர்கிட்ட போய் இவர் போய் திரும்பி எடுத்துக்குவாரு. இப்படிலாம் இவர் வந்து வைக்கிறது, அதாவது காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி, இவருக்கு விளையாட்டு இதெல்லாம். அப்படி என்ன பண்றாரு, இவர்கிட்டையும் போய் விளையாடுறாரு. இப்ப என்ன பண்ணுவோம் பாக்கு ராஜா நீ அப்படின்ட்டு 1000 பூவை கரெக்டா கொண்டு வந்து வச்சு ஒரு ஒரு பூவா எடுத்து சுவாமியினுடைய நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நமச்சிவாய நமச்சிவாயன்னு சுவாமியினுடைய பாதத்துல போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் இந்த பக்கமாக கையை விட்டு ஒரு பூவை எடுத்துக்கிறாரு. ஒரு பூவை எடுத்தா 999 பூ தான் இருக்கு. பாக்குறாரு, ஒரு ஒரு பூவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு பூ குறையுது. அதை தான் சொல்றாரு, பங்கையும் 1000 பூவில் ஓர் பூ குறைய. அப்படி குறையுதா? பூசையிலிருந்து எந்திரிச்சு போனா பூஜை நிவர்த்தி அடையாது, அது வந்து முழுமை பெறாது. அப்படி இருக்கும்போது சரி என்னடா பண்றது, பூஜையிலிருந்து நம்ம எந்திரிக்க முடியாது, நம்ம பூஜையும் நம்ம கரெக்டா செய்யணும். அப்படி பார்த்தாரு. இந்த திருமால் ரொம்ப வருத்துறாரு. வருந்திக்கிட்டு என்ன பண்ணாரு, அப்ப யோசனை பண்றாரு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு பேர் இருக்கு, கமலக்கண்ணன், புண்டரிகாட்சன் அப்படின்னு பேரு. கமலக்கண்ணன், கமலம்னா தாமரை, பங்கயம்னாலும் தாமரை. அப்படி புண்டரிகாட்சன் அப்படின்னு நமக்கு ஒரு பேர் இருக்கு. சிவபெருமானுக்காக வேண்டி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், உலகத்து உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு புண்டரிகாட்சன் அப்படின்னு எல்லாரும் அவரை கூப்பிடுவாங்க. அப்படி அது அவருக்கு ஞாபகம் வருது. உடனே என்ன பண்றாருன்னு பார்த்தா தன்னுடைய பக்திக்கு அப்பதான் உண்மையான ஒரு இது வருது. உடனே பாக்குறாரு, கண்ணப்பர் செஞ்ச அதே வேலையை இவர் இங்க செய்யறாரு. தமது கண்களில் ஒன்றை வந்து அப்படியே டபக்குன்னு என்ன பண்றாரு, பறிச்சு இறைவனுடைய திருவடியில போட்டுடுறாரு. சுவாமி, எனக்கு பங்கயம் புண்டரிகாட்சன்னு பேரு, கமலக்கண்ணன்னு பேரு, என் கண்ணு தான் ஒரு தாமரை பூ அப்படின்னு அந்த கண்ணை எடுத்து தாமரை பூவா மாத்தி பெருமானுடைய திருவடியில சாத்தி பூசையை வந்து நிறைவேற்றிவிட்டாரு. இதுக்கு பிறகு நம்ம சும்மா இருப்பாராங்க சிவபெருமான்? சும்மா இருப்பாரா? ஏற்கனவே ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணி தான் நமக்கு பக்கத்திலேயே நீ இருப்பா அப்படின்னு சொல்லி பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாரு. யார? கண்ணப்ப நாயனார பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாரு. அப்படிப்பட்டவர் இங்கேயும் வந்து என்ன பண்றாருன்னா, அப்புறம் பார்த்தாரு திருமாலுடைய இந்த பூசைக்கு உகந்து அன்பிற்கு உகந்து சிவபெருமான் வந்து அவருக்கு இந்தாப்பா உன் சக்கரப்படையை நீயே வச்சுக்க அப்படின்னு அந்த கபாலத்திலிருந்து எடுத்து மீட்டு கொடுத்து இந்தாப்பா நீ வச்சுக்க அப்படிங்கிறது இந்த வரலாறு. பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய தன்கண்ணிடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரம் மார்க்கு அருளியவா என்று எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் ஆடுவோம் என்றவாறு இந்த பாடலுடைய பொருள் இங்க இந்த பாட்டுல வந்து மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கு வந்து இங்க சொல்றாரு. இதனால திருவீழிமிழலை இறைவனுக்கு நேத்திரர் பானேஸ்வரர் அப்படின்னு பேர் இருக்கு. சக்கர பிரதர் என்னும் திருநாமங்களும் அங்க வந்து அந்த திருவீழிமிழலையில சிவபெருமானுக்கு பேரு. இந்த வரலாறு தான் இந்த முதல் இரண்டு அடிகளில வந்து மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கு சொல்றாரு. ஆக பங்கயம் அப்படின்னா பங்கஜம் என்பது திரிபு, அது சேற்றில் முளைத்தது என்னும் காரணத்தினால விளைந்த பெயர். அதனால பங்கஜம்னா தாமரை அப்படின்னு பொருள். சங்கரன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா சுகத்தை செய்பவன். சங்கரன் என்ற சொல்லுக்கு சுகத்தை செய்பவன் நம்மளுடைய சிவபெருமான் அப்படின்னு பேரு. அப்படி சிவபெருமான் பூசைக்கு உகந்த பெருமானாக சக்கரம் அருளி செய்து திருமாலுக்கு சுகத்தை செய்தலன், அதனால அவரு சங்கரன் அப்படின்னாரு. அந்த பிரான் அப்படின்னா தலைவன் என்று பொருள். எம்பிரான் அப்படின்னா எமக்கெல்லாம் தலைவன் என்று பெயர். பிரான் அப்படின்னா வல்லமை உடையவர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்படி வைணவ நூல்கள்லாம் வந்து ரொம்ப வல்லமை உடையவர் பிரான் அப்படின்னு பொருள் சொல்றாங்க. நம்ம வந்து எம்பிரான் அப்படின்னா எமக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி அவருடைய அருள் திறத்தை எங்கும் பரவி என்றார். அதான் எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் ஆடுவோம். அப்படி இந்த செய்தி இறைவனுடைய முழு முதற் தன்மைக்கு வல்லமைக்கும் கருணைக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தது. எம் மனத்தை கனிய வைக்கும் அருட்செயல் ஆதலின் என்க எண்ணுக.
எங்கும் என்பது இந்த இடப்பன்மையின் வந்தது. எங்கும் பரவினாம் தோல் நோக்கம் ஆடுவோம் என்றமாறு இந்த பாடல்ல, இந்த திருப்பாடல் இறைவன் புகழை பாடி தோலை வீசி நின்றாடுதல் தோல் நோக்கமாம் என அதனுடைய இலக்கணம் தோன்ற இங்க நம்ம வந்து பொருள் வந்து சிந்திக்கிறோம். ஆக திருமால் வந்து ஐவகை சுத்தியும் அமைத்து சிவபெருமானுக்கு பூசித்தமையை கூறுதலின் பிரபஞ்ச சுத்தி அறிவித்தின்மை அறிவிக்கின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். இதே மாதிரி ஏற்கனவே ஒரு இடத்துல பெருமான் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த பாட்டிலேயே அடுத்த பாட்டுல சொல்லுவாரு, 12வது பாட்டுல சொல்லுவாரு, பிரமன் அரி என்று இருவரும் தம் பேதமையால் பரம் யாம் பரம் என்று இவர்கள் பதைப்படுங்க அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ அப்படிங்கிறாரு. இது வந்து இவங்க வந்து ரெண்டு பேருக்குமே வந்து எப்படின்னா இந்த தன்முனைப்பு, தான் என்ற தன்முனைப்பு இவங்க ரெண்டு பேருக்குமே அதிகம். அதைத்தான் இந்த பாடல்கள்ல வந்து பெருமாள் இது பிரம்மனும் திருமாலும் நான் தாப்பா பெரிய ஆளு, யாம் பரம் யாம் பரம் என்று அவனுடைய அகந்தையை போக்கி ஆட்கொண்டார் பெருமான். அதுதான் இந்த வரலாறு. அரியும் பிரமனும் தாம் செய்கின்ற தொழில்கள் தான் ரொம்ப பெருமை வாய்ந்தது, நம்ம செய்யற தொழில் தான் ரொம்ப முதன்மை வாய்ந்தது அப்படின்னு அரியும் பிரமனும் தாம் செய்யும் தொழில்கள் சிவபெருமான் அருளாலத்தான், அவருடைய ஏவலால தான் நமக்கு இந்த பதவி கிடைச்சிருக்குது, காத்தல் பதவியும் கொடுத்தல் பதவியும் கிடைச்சிருக்குது அப்படிங்கறத அவங்க என்ன பண்றாங்கன்னா மறந்து போயிடுறாங்க. அது அவங்களுக்கு புரியல. ஆனா எல்லாத்துக்கும் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் யாம் என்று அவருடைய மீளா அடிமை என்பதை மறந்து, சிவபெருமானாருடைய அடிமைதான் நம்மெல்லாம் அப்படிங்கிறதை ரெண்டு பேரும் மறந்து அறியும், அதாவது ரெண்டு பேரும் மறந்து என்ன பண்றாங்கன்னா ஆணவத்தினுடைய காரியமாகிய அறியாமையின் கண் மிக்கு, அவங்க ரொம்ப அறியாமை ரொம்ப அதிகமாகி போகுது. யாமே பரம் யாமே பரம் என்று தமக்குள் சண்டை போட்டுக்கொண்டு ரெண்டு பேரும் இந்த உலகமே அப்படியே அதிர்ந்து கிடக்கு, அதிருது. இறைவன் வந்து அவர்கள் இருவரும் அறியாமையை நீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நேரா வந்தாங்க சிவபெருமான் கிட்ட. அண்ணாமலைக்கு போறாங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா? பிரம்மன் இருவரும் தம் பேதமை போறாங்க. அங்க போறாங்க. பெருமான் வந்து என்ன சொல்றாரு, இல்லை என்னப்பா ரெண்டு பேருமே நீங்க தான் நாங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்களுக்கு வந்து அறியாமையை நீக்கினாதான் நீங்க சரிப்பட்டு வருவீங்க, உங்களுக்கு என்னங்கிறது உண்மை புரியாம நீங்க இருக்கீங்க. அதனால அப்படி நெருப்பு மலையா சிவபெருமான் அங்க வந்து ரெண்டு பேருக்கும் நடுவில் அப்படி தோன்றாரு. அந்த இருவரும் இந்தாண்ட ஒருத்தர் அந்தாண்ட ஒருத்தர் தம்மிடம் இந்த மலையின் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்றாரு, திருமால் நீ வந்து கீழே போய் என்னுடைய திருவடியை பார்த்துட்டு வா. பிரம்மா நீ வா இங்க, நீ போய் என்ன பண்ற, என்னுடைய திருமுடியை பார்த்துட்டு வா. திரு அடியையும் திருமுடியையும் போய் நீங்க ரெண்டு பேரும் முதல்ல பார்த்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலையார். சொல்றாரு, நெருப்பு புழுவா இருக்கிற அண்ணாமலையார் சொல்றாரு. திருமால் ஒண்ணுமே யோசிக்கல, அப்படி பண்றியா உருவெடுத்து இந்த அருணகிரி மலையை அடியில தோண்டிக்கிட்டே போனாரு. பிரம்மன் உடனே அன்னப்பறவையா மாறி இந்த மலைக்கு மேல தேடி பறக்க பறந்தாரு. ஆக ரெண்டு பேரும் தம்மால எங்க முடி இருக்கு எங்க அடி இருக்குன்னு ரெண்டு பேருமே தேடி கண்டுபிடிக்க முடியல. தாமே உணர்ந்தார்கள் இருவருமே, அடே நாம் இருவரும் முதல்வர் அல்லர், நம்ம ரெண்டு பேரும் முதல்வர் இல்லப்பா, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் போற்றின்னு அவர் சொல்லுவார்ல, உலகுக்கு ஒருவனாய் நின்ற நாளோ உலகேத்த நின்ற நாளோ அப்படின்னு சொல்லுவார் இல்லையா பெருந்தகையார் நாவுக்கரசர். அது இவங்களுக்கு ஞாபகம் வருது. ஆகா, நாம் இருவரும் முதல்வர் அல்லர், இறைவன் சிவபெருமான் அவர்தான்ப்பா நம்ம அனைத்திற்கும் முதல்வன் என்று உணர்ந்து நேரா திரும்பி வந்துடுறாங்க. இந்த வண்ணம் பிரம்மா விஷ்ணுக்களாகிய சகல ஆன்மாக்களுடைய ஆணவத்தை வாட்டி அறியாமையை போக்கி ஆட்கொண்டமைக்கு தான் இந்த பாடல் உணர்த்துகிறது. இந்த பாடல் அதுதான் பொருள். அதான் பிரம்மன் அரி என்றும் என்று இருவரும் தம் பேதமையால் பரம் யாம் பரம் என்று அவர்கள் பதைப்பொடுங்க அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோணோக்கம் ஆடாமோ. நிறைய இடத்துல சொல்வாரு, தேடி கண்டு கொண்டேன் திருமாலும் நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன் அப்படிம்பாரு நாவுக்கரசு பெருந்தகையார். அப்படி தேடினாலும் கிடைக்க முடியாத திருவடிகள் சிவபெருமான் தானே வந்து நமக்கெல்லாம் இந்த மண்ணுலகத்துல வந்து அவருடைய திருவடியை கொடுத்து நம்மளை எல்லாம் ஆட்கொண்டு நம்மளை உய்வு பெறுவதற்காக விண் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொள்கின்ற வள்ளல் நம்மளுடைய சிவபெருமான். இதையும் மாணிக்க வாசக பெருந்தகையார் தான் சொல்லுவாரு. இது இப்படிப்பட்ட சிவபெருமானாருடைய திறத்தை நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபுராணத்தினுடைய நூல் முத்திக்கு உண்டான நூல் அப்படிங்கிறதோட முடிஞ்சு போச்சு. இதை உள்ள இருக்கிற பொருள் என்ன அப்படிங்கிறத உலகத்துக்கு வந்து சரியாக யாருக்கும் தெரியாததுனால இந்த திருமுறைகளுக்குள்ள என்ன இருக்கு என்ன பொருள் இருக்கிறதுன்னு இன்னைக்கு நிறைய இடத்துல தெரியாததுதான் காரணமே தவிர, திருமுறை பொருள் தெரிந்து இருந்திருந்தால் அனைவரும் இன்று திருமுறையை எல்லா இடங்களிலும் பரவி இருக்கும். திருமுறை இன்றைக்கு அதிகமா பேசப்படல பாடப்படல என்பதற்கு காரணம் என்னன்னா, தெரியல, வெளி உலகத்துல போய் நிறைய தெரியல, தெரியாமை தான் காரணம். ஆக இதுக்கு பிறகு நமக்கு இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த திருமுறை பாடல்களை பாடி நாமும் சிவபெருமானாரிடத்துல அவருடைய பெருமைகளை பாடி அவருடைய கருணை வெள்ளத்துல மூழ்கி நாமும் சிவனருள் பெற்று உய்வடைவோம் என்று சொல்லி இந்த நாளை ஒரு இனிய நாளாக மாற்றும் முயற்சியில் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற ஒரு சிந்தனையில் சிவபெருமானாருடைய அருள் திறத்தை நாம் இப்பொழுது சிந்தித்து விட்டோம். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.